வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் மீறல்களுக்கு பொறுப்பானவர்கள் என்று கூறும் 4 நபர்கள் மீது பிரிட்டன் தடை விதித்துள்ளது. சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜெகத் ஜெகசூரிய, தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் இராணுவ தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் மீது இத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பொய்யர்களையும் பொய்களையும் கோலோச்சும் ஆளும் தரப்பை தோற்கடித்தே ஆக வேண்டும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்கு கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட வேட்பாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று வேலையில்லாத பட்டதாரிகள் போராட்டம் நடத்தும் போது இந்த திசைகாட்டி அரசாங்கம் அவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தி வருகின்றன. இந்த ஆளும் தரப்பினர் எதிர்க்கட்சியில் இருந்தபோது வைத்தியசாலை வேலை நிறுத்தம், சுகாதார போராட்டங்களை நடத்தினர். எதிர்க்கட்சியில் இருக்கும் போது வேலை நிறுத்தங்கள் மூலம் மரணம் நிகழ்ந்தாலும் அது அவர்களின் பார்வையில் இயற்கையான மரணமாகும். இன்று அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் வேலை நிறுத்தங்களுக்கு தடை பிறப்பித்துள்ளன. இவ்வாறான பொய்யர்களையும் பொய்களையும் கோலோச்சும் கலாச்சாரத்தை தோற்கடித்தே ஆக வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் பொய் கூறிக்கொள்ளும் அரசாங்கமாக மாறியுள்ளது. நீண்ட காலம் செல்லுவதற்கு முன்பே அவர்கள் அப்பட்டமான பொய்யர்கள் என்பதனை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்வார்கள். இதற்கு நீண்ட காலம் எடுக்காது. வரவு செலவு திட்டத்தின் இறுதி உரையில் பெரும் பொய்யராக இருந்து வரும் அரசாங்கத்தின் தலைவராக இருக்கும் ஜனாதிபதி அவர்கள் அரசியல்வாதிகள் பல்டி அடிப்பது குறித்து பிரஸ்தாபித்தார். பல்டி அடிக்கும் அரசியல் கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளோம் என்றார். அவர் அப்படி சொன்னாலும் ஜேவிபியின் வரலாறு நெடுகிலுமே பல்டி அடித்துள்ளது. எனவே இது தொடர்பில் அவர் பேச அவருக்கு தார்மீக உரிமை இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். 2024 மார்ச் மாதம் பொருட்களின் விலையுடன் ஒப்பிடுகையில் 2025 மார்ச்சில் பொருட்களின் விலை 20% குறைந்துள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். மார்ச் 2024 கிலோ ரூபாய் 400 பெரிய வெங்காயம் இதுவரையில் ரூபாய் 180 வரை குறைந்துள்ளது மற்றும் பழுப்பு சர்க்கரை ரூபாய் 430 ரூபாய் 285 ஆகவும் டின்மீன் ரூபாய் 290 முதல் 270 ரூபாய் வரையில் குறைந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் சதோச ஊடாக 40 வகையான பொருட்களின் விலைகள் குறைக்க முடிந்துள்ளதாகவும் இதனால் 20% விலை வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழில் கசிப்பு விற்பனையில் ஈடுபட்ட 26 வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் யாழ் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சுழிபுரம் கட்டுப்புலம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அவரிடமிருந்து ஒரு போத்தல் கசிப்பு மீட்கப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வட்டுக்கோட்டை போலீசாரால் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அனுராதபுரம் வைத்தியசாலை விவகாரம் தொடர்பில் கைதான பிரதான சந்தேக நபர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதான சந்தேக நபரை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை மீள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபரை அடையாளம் காண்பதற்கான அணிவகுப்பு இரண்டாவது நாளாகவும் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய வைத்தியர் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதன் காரணமாக அடையாள அணிவகுப்பு இடம்பெறவில்லை என நீதிமன்றத்திற்கான செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைனில் அமைதியை நிலைநாட்டும் நோக்கில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா அதிகாரிகளுக்கு இடையே உத்தேச சமாதான ஒப்பந்தம் குறித்து சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன. இந்நிலையில் உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பிறிதொரு சமாதான பேச்சுவார்த்தைகள் புரிந்துணர்வுடன் இடம்பெறுவதாக உக்ரைனின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமான முறையில் நடைபெறுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ரஷ்யா தொடர்ந்தும் ஆளில்லாத வானூர்தி மூலம் வான் தாக்குதல்களை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார இறுதியில் ரஷ்யா கியூவை குறிவைத்து மேற்கொண்ட வான் தாக்குதலில் 5 வயது சிறுவர் ஒருவர் உட்பட 3 பேர் கொல்லப்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உக்ரைனின் பதில் தாக்குதலில் 4 இராணுவ உலங்கு வானூர்திகள் அழிக்கப்பட்டதாக உக்ரைனின் இராணுவ தரப்பினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சமூகத்தின் பெருகி வரும் எதிர்ப்புக்கு மத்தியில் கமாசுக்கு எதிரான இஸ்ரேலின் புதுப்பிக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கைகளுக்கு அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஆதரவை வெளியிட்டுள்ளார். கமாஸ் பயங்கரவாதிகளிடமிருந்து தனது மக்களை பாதுகாக்க இஸ்ரேலுக்கு முழு உரிமையும் உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் கமாஸ் விடுவித்திருந்தால் போர் நிறுத்தம் நீட்டிக்கப்பட்டிருக்கும். அதற்கு பதிலாக அவர்கள் போரை தேர்ந்தெடுத்துள்ளனர் என்றும் ட்ரம்பின் உயர்மட்ட உதவியாளர் மேலும் கூறியுள்ளார். சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் கழிவு நீரை சுத்திகரித்து குடிநீராக பயன்படுத்துகின்றன. ஆனால் நம் மக்கள் சுத்திகரிக்கப்பட்ட நீரை வேண்டாம் என எண்ணுகின்றன என அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் மேட்டுப்பாளையம் MLA கொண்டு வந்த கவனஈர்ப்பு தீர்மானத்தில் கருத்து தெரிவித்த அவர், கழிவு நீரை சுத்திகரித்தால் 100 லிட்டரில் 94 லிட்டர் நல்ல நீர்தான் கிடைக்கும் என்றார். சுத்திகரிப்பு செய்யப்பட்ட நல்ல நீரை ஆற்றில் விடலாமா அல்லது விவசாயத்திற்கு வழங்கலாமா என்பது குறித்து பொதுமக்களின் கோரிக்கைக்கு ஏற்ப முடிவு எடுக்கப்படும் என்றார்.
ராமேஸ்வரம் தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியில் கடலில் நீந்திக் கொண்டிருந்த அமெரிக்கா நாட்டு சுற்றுலா பயணியை காவல்துறையினர் எச்சரித்து அனுப்பியுள்ளனர். சர்வதேச கடல் எல்லை அருகே தடை செய்யப்பட்ட பகுதியில் நீந்திக் கொண்டிருந்ததாலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.